சற்று முன் வெளியான தகவல். கணவன் மனைவி இருவருக்கும் கோடிகளில் கோடிகளில் லாபம் தரும் சூப்பரான திட்டம். அதாவது இந்தியாவில் பொதுமக்களுக்கு முதலீடு செய்யவும் பணத்தை சேமிக்கவும் நிறைய திட்டங்கள் இருக்கின்றன. தபால் நிலையங்களிலும் வங்கிகளிலும் நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமான திட்டம்தான் பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம். இத்திட்டம் 15 ஆண்டுகள் லாகின் காலத்தை கொண்ட அரசு ஆதரவு பெற்ற திட்டமாகும். 15 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் உருவாக்கிய முழு தொகையையும் திரும்ப பெறலாம். நீங்கள் விரும்பினால் கணக்கை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கலாம். பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் நீங்கள் ஆண்டுதோறும் 1.5 லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இதில் உங்கள் மனைவியின் உதவியுடன் 1.33 கோடி வரை இல்லாத வருமானத்தை உங்களால் ஈட்ட முடியும். இந்த PPF திட்டத்தில் கூட்டு கணக்கை திறக்க வேறு வழி இல்லை. கணவன் மனைவி இருவரும் தனித்தனி கணக்குகளை வைத்திருக்கலாம். இது ஒவ்வொரு தனிநபரும் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச தொகையை பங்களிக்கவும் வரி சலுகைகளை பெறவும் அனுமதிக்கிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்க, கிளிக் பண்ணி பாருங்க.